இன்று குபேர பௌர்ணமி தினம் ரொம்பவும் அற்புதமான நாம் கேட்கும் வரங்களை நம்முடைய கஷ்டம் கடம் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய நன்னார் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விரதமாக இருந்தாலும் நாம் அந்த விரதத்தை செய்து முடித்தவுடனேயே அந்த பூஜையினுடைய பலன் கிடைக்கும் ஆனால் கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடியது இந்த சத்தியநாராயண விரத மகிமை இந்த விரத மகிமையை நாம் கேட்டாலே நாம் கேட்கும் அனைத்து வரங்களையும் நமக்கு சத்யநாராயணர் வழங்குவார் மேலும் நாம் நினைத்தால் மட்டும் போதும் கட்டாயம் அந்த அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த சத்யநாராயண பூஜைக்கு உண்டு அப்படிப்பட்ட சத்யநாராயண விரத மகிமையை விளக்கக்கூடிய ஐந்து அத்தியாயங்களையும் இன்றைய தினம் கதையா கேட்க போறோம் இன்றைய தினம் இதை கேட்பதே என்பதை நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் படிக்கச் செய்யும் முதல் அத்தியாயம் ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சௌணகாதி முனிவர்கள் சூத பௌராணிகரை விரும்பும் பலத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று கேட்டனர் சூதனும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்லுவதாக கூறி சொல்ல ஆரம்பித்தார் நாரதர் பிறருக்கு அருள் புரிய பூவுலகம் சென்றார் அங்கு துன்புற்ற மக்களை கண்டார் இவர்களது துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணுலோகம் சென்று பகவானை வேண்டினார் மகாவிஷ்ணுவும் நாரதரிடம் நாரதா கேள் ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ அந்தலர்களுடன் சத்தியநாராயண விரதத்தை செய்யலாம் பக்தியுடன் நைவேத்தியங்களை சமர்ப்பிக்க வேண்டும் வாழைப்பழம் கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு நெய் பால் சர்க்கரை பக்ஷண வர்க்கங்கள் எல்லாம் நைவேத்தியம் செய்ய வேண்டும் அந்தனரிடம் இந்த விரதம் மகிமையை கேட்டு தட்சிணியை அழித்து எல்லோருக்கும் உணவு அளித்து வீடு திரும்ப வேண்டும் இது கலியுகத்தில் கண்கூணாக பயனளிக்க வல்லது என்று கூறினார் இரண்டாவது அத்தியாயம் சூதர் கூறினார் அழகிய காசி நாட்டில் ஏழை அந்தனன் ஒருவன் பசி தாகத்தால் அணிந்து கொண்டு இருந்தான் பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல் வேடம் பூண்டு அவனிடம் பரிவுடன் நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார் பிக்ஷை பெறுவதற்கு என்று சொல்லி கிழவரேன் அதற்கு வழி காட்ட வேண்டும் என்று வேண்டினான் அவரும் அவனை சத்யநாராயண விரதம் செய்யும்படி கூறி அதன் முறையையும் உபதேசித்து மறைந்தார் அந்தனனும் அதை செய்வதாக உறுதி பூண்டு பிக்ஷைக்காக நகருக்கு சென்ற பொழுது மிக அதிகமான பொருள் பெற்றான் அதை கொண்டு உற்றார் உறவினருடன் சத்யநாராயண பூஜையை நன்றாக செய்தான் அவன் துன்பம் நீங்கியது செல்வந்தன் ஆனான் பின்னர் இதை இடைவிடாது செய்து இறுதியில் முக்தியும் பெற்றான் அந்தரின் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விறகு வெட்டி ஒருவன் தெரு தெருவாய் விறகு கொண்டு வந்தான் தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்களுடன் பூஜையில் ஈடுபட்டான் பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் பிறகு வெட்டிக்கும் கிடைத்தன பக்தியுடன் உண்டான் அந்தனரிடம் பூஜை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொண்டு தானும் செய்யப்போவதாக கூறினான் மறுநாள் விலகுவிற்கு சென்ற பொழுது அனைத்தும் விற்றுவிட்டன சத்யநாராயண பூஜை பிரசாதம் உண்டதின் பலன் இது என்று மகிழ்ந்தான் அவனும் அப்பூஜை செய்து செல்வன் ஆனான் முக்தியும் அடைந்தான் மூன்றாவது அத்தியாயம் சூதர் மேலும் கூறினார் உல்காமுகன் முகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான் அவன் மனைவி சத்யநாராயண விரதம் செய்து வந்தாள் அங்கு வணிகன் ஒருவன் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான் சந்தான சம்பத்துகளை விரும்பி சத்யநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான் வணிகனும் தனக்கும் குழந்தை பிறந்தால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான் அவனுக்கு பின் குழந்தை பிறந்தது அவன் மனைவி சத்யநாராயண பூஜை செய்யுமாறு சொன்னார் தங்கள் பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு அதை செய்வதாக கூறினான் அவளுக்கு திருமணமும் ஆயிற்று வணிகன்

The <laughs> பிடித்து அவனிடம் ஒப்படைத்தார்கள் அரசன் இவ்விருவரையும் சிறையில் அடைத்தான் மணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் பறிகொடுத்துவிட்டு உண்ண உணவின்றி தவித்தனர் மகள் ஒரு நாள் ஒரு பிராமணன் வீட்டிற்கு சென்று அங்கு நடந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டார் பின்னர் அங்கு கதை கேட்டும் பிரசாதத்தை உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தார் அவளும் மன மகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்யநாராயண விரதத்தை நடத்தினார் பகவானும் அரசனது கனவில் தோன்றி மணிகனையும் அவன் மருமகனையும் நான்காவது தானம் செய்துவிட்டு பின் ஓடத்தில் ஏறி தன் நகருக்கு சென்றான் சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணன் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார் அவனும் அந்த பிரம்மச்சாரியிடம் உண்மையை மறக்க எண்ணி அதில் இருப்பது இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினான் அவ்வாறே ஆகுக என்று கூறி பகவானும் சிறிது தள்ளிச் சென்று நின்றார் ஓடத்தில் கொடியும் இலைகளுமே இருப்பதைக் கண்டு மணிகன் வருந்தினான் அப்பொழுது அவனது மருமகன் இது பிரம்மச்சாரியின் சாபத்தால் நேர்ந்தது அவரிடமே அடைக்கலம் புகுவோம் என்றான் வணிகன் பிரம்மச்சாரியை கண்டு வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினான் பகவானும் கருணை கொண்டு அவனுக்கு அவன் நகருக்கு சென்றதும் ஒரு தூதுவனை அனுப்பினான் அப்பொழுது அவன் மகளும் சத்தியநாராயண செய்து கொண்டிருந்தனர் அவர்களை வரவேற்கும் பரபரப்பில் மகள் பகவானின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள் அவரின் இந்த தவற்றை அவனுக்கு உணர்த்த எண்ணி பகவான் மருமகனுடன் ஓடத்தை நீரில் மூழ்கும்படி செய்தார் அங்கு மருமகனை காணாமல் அனைவரும் வருந்தினர் மகள் தன் கணவனது பாதரட்சியை எடுத்து வைத்துக் கொண்டு தானும் கணவன் பாம்பன் போல் நீரில் மூழ்கிவிட எதனித்தார் மணிகன் அச்சமயம் பூஜை செய்ய நிறுந்து கொண்டான் அச்சமயம் இறைவன் அசரீரியாய் கூறினான் மணிகனே உன் மகள் பூஜையின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டார் இது பெரும் அபச்சாரம் இவள் அதை உண்ட பெண் தன் கணவனை காண்பாள் என்றார் அப்படியே அவள் வீட்டிற்கு சென்று பிரசாதத்தை உண்டுவிட்டு திரும்பியதும் நீருக்கு மேல் வந்த ஓடத்தில் பணத்துடன் தன் கணவனை கண்டு மகிழ்ந்தார் ஐந்தாவது அத்தியாயம் துங்கத்வஜன் என்னும் அரசன் ஒருமுறை காற்றுக்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடி விட்டு அடியில் வந்து தங்கினான் சத்யநாராயண பூஜையை மிக்க பக்தி செய்து பூஜை முடிந்ததும் அரசன் என்பதால் அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர் அரசன் அதை மதிக்கவில்லை இளையர்கள் தந்ததை புசிப்பதா என்று எண்ணி அதை குசிக்கவில்லை உதாசீனம் செய்தான் உடனே அவனுடைய நூறு பிள்ளைகளும் உயிர் இழந்தனர் அவனுடைய சொத்தும் அழிந்து போயிற்று உடனே தான் செய்த தவற்றை உணர்ந்தான் உடனே அந்த ஆலமரத்திற்கு விரைந்து சென்று ஆயர்களுடன் தானும் அப்பூஜையை செய்யலானான் சத்யநாராயண சுவாமியின் அருள் பெற்று முன்பு போல் பிள்ளைகளும் சொத்துக்களையும் பெற்று சுகமாய் வாழ்ந்தான் சத்யநாராயண பூஜையை செய்து செய்பவன் பகவானின் அருள் பெறுவான் ஏழ்மை விலகும் அநியாயமாய் சிறை தண்டனை பெற்றவன் விடுவிக்கப்படுவான் பயம் நீங்கும் விரும்பிய எல்லாம் கிடைக்கும் அதில் சந்தேகமே இல்லை கலியுகத்தில் விசேஷ பலன்களை தரவல்லது இது இந்த கதையை படிப்பவரது கேட்பவரது சொல்பவரது பாவங்கள் அனைத்தும் நீங்கும் இந்த பூஜையை செய்த அந்தனர் மறுபிறப்பில் குசேலராக பிறந்து கிருஷ்ணனுடைய அருள் பெற்றார் விற்பவன் முகப்பெருமானாக பிறந்து ராமனத அருளுக்கு பாத்திரமானான் உல்காமுகன் தசரதனாக பிறந்து ரங்கநாரது திவ்ய கடாட்சம் பெற்று முக்தி அடைந்தான் பிறந்து தன் உடலில் பற்றின்றி பிராமணனுக்கு தன் சதையை அறுத்து தந்து மோட்சம் அடைந்தான் துங்கத்வஜன் நான்முகன் ஆனான் இந்த ஐந்து அத்தியாய கதைகளிலிருந்தும் ஒரு விசேஷமான உண்மை தெரிவது என்னவென்றால் ஜாதி மத பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம் என்பதுதான் கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் பூஜை செய்ய முடியாவிட்டாலும் இந்த சரித்திரத்தை கேட்க வேண்டும் என்பதாக நாரதருடைய வாக்கு கட்டாயம் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற சத்யநாராயண அருள் என்ற கருத்தோடு நாளைக்கு நூறு சந்திக்கலாம் ஜெய ஜெய்சங்கர அரகர சங்கர மகா போற்றி